வீர பராக்கிரம யமராஜா, ஸ்வாகதம் ஸ்வாகதம் யமராஜா, சூரதீர அதிபல ராஜா, ஸ்வாகதம் ஸ்வாகதம் யமராஜா.
காலைல நான் 5, 5:30 மணிலேருந்து வெயிட் பண்ணுறோம்.
ராஜா, யமதர்ம ராஜா, ஐஸ்கிரீம் ராஜா, நான் மூன்லைட் ரோஜா, உன்னை நினைக்கிறது துடிக்குது வெண்ணிலா, ஐஸ்கிரீம் ராஜா, யமதர்ம ராஜா.
எரும மாடு ரொம்ப ஸ்லோ மோஷன், இனி மாருதி 1000 என் ஃபேஷன்.
அவர் எப்போ வருவார் எப்போ வருவார், கிட்ட போய் பார்க்கணும்னு ஆசை தான். ஃபர்ஸ்ட்லேயே வந்து நின்ட்டோம். எப்படியா இருந்தாலும் கூட்டம் வரும், ஃபர்ஸ்ட் போனால் தானே முன்னாடி பார்க்க முடியும்.
யமன்டா.
இங்க ரொம்ப முக்கியமா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி, நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
ஓ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
என்னடா கோரசா துப்புறீங்க?
காலை முதலே பல்வேறு குளறுபடிகள். ஒரு பாஸ் வைத்துக் கொண்டு இரண்டு நபர்கள் உள்ளே போகிறார்கள், பாஸ் இல்லாத மருத்துவ குழு உண்ணி அனுமதி இல்லை, தொண்டரணி அனுமதி இல்லை போன்ற பல்வேறு குளறுபடிகள் காலை முதலே இருந்து வந்த நிலையில் தொண்டர்கள் தற்பொழுது அந்த பாஸ் இல்லாத தொண்டர்களும் முண்டி அடித்துக் கொண்டு உள்ளே வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையினரும் அவர்களை தடுக்கக்கூடிய முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இனி ஒரு மண்ணும் பண்ண முடியாது உன்னால.
ரொம்ப எக்ஸைட்மெண்டா வந்திருக்கோம். நைட்டு ஃபுல்லா தூங்கல நாங்க. அவரை பார்க்கணும்னு ரொம்ப வெறியா இருக்கும்.
இதுல ஆசிட்டு கலந்துருக்கு, எடுத்து மேல ஊத்துன்னு வச்சுக்கங்க, ரத்த கலரி ஆயி போகும்.
லீவ் போட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு தளபதி தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்ல. எங்களுக்கு வேலை முக்கியமே கிடையாது.
அப்பொழுது சின்ன பிள்ளை கிளிப்புள்ள சொல்ல மாதிரி சொல்றேன், சொல்லிக்கிட்டு. ஏய், தோலை உரிச்சு தெல்ல தொங்க போட்டு வச்சா.
முக்கியமா நான் இங்க சொல்றேன், இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரவொலியோட நம்ம நன்றி சொல்லணும். மிகுந்த கரவொலி. இதை பார்த்து சிஎம் சார், தமிழ்நாட்டு தான் வந்து காவல்துறையில சட்டம் ஒழுங்கு சரின்னு சொல்றீங்களே, கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
என் அனுபவத்துல பழந்தன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் செத்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா.
ஒரு சின்ன மாநிலம் புதுச்சேரின்னு சொல்றீங்களே.
இந்தியாவுக்கே இந்த காவல்துறை ஒரு முன்னுதாரணமாக இருந்துகிட்டு இருக்கு.
பாப்பா, நான் ஆம்பளையே கிடையாதுப்பா. வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
முதல் தடவை உங்க ஊருக்கு வராங்க கட்சி தலைவர்.
ஆமா,
எவ்வளவு எக்ஸைட்டடா இருக்கீங்க?
ரொம்ப சந்தோஷம் அவர் வர்றதுல. நாங்க 6 மணிக்கே வந்துட்டோம். நிறைய பேர் 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. அவர் வர்றதுக்காக தான், அவரை பார்க்கணும்.
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
எனக்கு சொல்ல போனா எனக்கு இது 25 இயர்ஸ் இது. எனக்கு சொல்ல போனா எனக்கு இது 25 இயர்ஸ் இது.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
ரொம்ப நாளா நான் எனக்கு நினைவு தெரிஞ்சுல இருந்து நான் அவரை பார்க்கணும், இது மட்டும் தான் என் லைஃப் டைம், இது என் ட்ரீம் சொல்ல போனா, அதனாலதான் வந்தேன்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
ஆமா ப்ரோ, படிக்கிறேன் ப்ரோ, 12th படிக்கிறேன் ப்ரோ. ஆ லீவ் போட்டு வந்துடுறோம் ப்ரோ. ஆமா, அவ்வளோ ப்ரோ. விஜய் எங்க உயிர் ப்ரோ, எங்களை எல்லாம் தெய்வம் மாதிரி அவரு. கடவுளா கும்பிடுறோம் நாங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
5 மணி 6 மணின்றது இன்னும் முன்னாடி கூட வந்திருப்போம். இங்கே அலௌடு இல்லை, லிமிட்டடாக தான் விடுறாங்க. நாங்கள் நைட்டே வந்து கூட இருந்திருப்போம். அண்ணனை பார்க்கணுன்றதுக்காக எல்லாருக்கும் அதே ஆர்வம் தானே.
அட பிளே பாய் மௌனே.
எல்லாருமே ஆர்வமாக இருக்கணும். எல்லாரோட முகத்தை பார்த்தாலுமே தெரியுமே, எல்லா மக்களும் ஆர்வமாக இருக்கும். ரோட் ஷோ, அதான் எல்லாரும் சொல்ற மாதிரி ரோட் ஷோவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும், எல்லாரும் பார்த்துருப்பாங்க.
வேணாம், அசிங்கம் கேட்டுருவேன் பார்த்துக்க. அறிவு கெட்டவனே, மானம் கெட்டவனே.
காலையில் 10 மணிக்கு நடக்க போகிற கூட்டத்துக்கு நாங்கள் ஒரு 4 மணிக்கு கிளம்பலான்ட்டு எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். இப்போ இங்கே 6 மணிக்கு வந்திருக்கோம். எல்லாருமே பயங்கர எக்ஸைட்மெண்டோட இருக்கும்.
I think you are a man of destiny.
துப்பாக்கியோட வந்திருக்காங்க. துப்பாக்கியோட தமிழ்நாட்டில வந்திருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்ன்றாரு. துப்பாக்கியோட வந்திருக்காரு சார் உள்ளார.
இங்க சைடுல வாங்க, இங்க வாங்க.
கதை இப்படி போகுதா? இதுக்கு தாவள பம்முடியாடா. என்ன அழகா நெத்தி நிறைய பட்டி அடிச்சு கழுத்து வரைக்கும் பட்டணப்பட்டு வந்திருக்கா ஐயா. இவன் தாண்டா குழந்தை முகத்தில்
ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
இப்ப நீங்க அவங்களுக்கு பாதுகாப்புன்றீங்க, அவங்களே உங்களை வந்து பாதுகாப்பு இங்க பண்ணல. எங்க வந்தாங்க?
கேக்குது கேக்குது.
அது எங்க வந்தாங்க பாத்தீங்களா? அதுக்கப்புறம் வர வேண்டியது தானே, கடைசி வர வேண்டியது தானே. உங்களுக்கு புரியுதா தெரியல.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
முன்னாடி எவனா தீவிரவாதி இருப்பானான்னு பார்த்து பயப்படணும். இப்ப எவனா தாவேக்காரன் கூட இருக்கானான்னு பார்த்து பயப்படுற இடத்துக்கு ஆக்கிட்டான். ஏன்னா என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது.
உலகத்திலேயே அதிக பைட் ஃபோர்ஸ் கொண்ட முதல் 7 உயிரினங்கள். சோ இந்த விலங்குகள் கிட்ட எல்லாம் தப்பி தவறி கூட நீங்க கடி வாங்கிடாதீங்க.
மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய crocodile 3700 PSI அழுத்தத்துடனும், ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரேட் ஒயிட் ஷார்க் 4000 PSI அழுத்தத்துடனும் கடிக்கக்கூடியதா இருக்குது. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில 19,000 PSI அழுத்தத்துடன் கடிக்கக்கூடிய இந்த பட்டியல்ல முதல் இடத்துல இருக்குது.
ஜாம்பி அனில்ஸ்
அவர் ஒரு ஆள், அவருக்கு எந்த இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்க?
அப்ப ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுமா?
அவர் ஒரு ஆள், அவருக்கு எந்த இந்த ரோட்டை மறைக்கிறீங்க நீங்க?
வேலு, பார்த்து பேசியா. நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
வீட்டுக்கு இப்படி சுத்தி போக சொல்றீங்க வீட்டுக்கு? என்னதான் இது? இல்ல நான் ரொம்ப அநியாயம் பண்றீங்க. ஆனா இதுக்கு நேற்று நைட்ல இருந்து பண்றீங்க இது மாதிரி. என்னதான் அராஜகம் பண்றீங்க?
4 பன்னிக்குட்டி வாங்கி தாயா, பேச்சு காசு சம்பாரிச்சு தரேன். இவனுக்கிட்ட இந்த கொட்டையும் பட்டையும் காட்டி உசுரே போயிருது.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி பாம்பு அடங்கிடுவாரு.
குருட்டுக்கிழவா, போடா போடாவா? ஆமாடா, ஏதோ பைத்தியம் லூசு, கண்டுக்காத.
நாங்கள் வந்து ஒரு 5:50லேருந்தே வந்து வெயிட் பண்ணுறோம். தளபதியை பார்க்கணும் ஒரு ஆர்வம் தான்.
எதுக்காக இந்த நிகழ்வு கலந்துட்டு வந்தீங்க? லீவ் போட்டு வந்திருக்கீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு ஸ்டடி ஹாலிடேஸ் தான், அதனால வந்தேன். லீவாக இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவாக இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
திருப்பரங்குன்றம் பிரச்சனைக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
வேற யாரு, நாய் பிடிக்கிற வண்டியில ஒருத்தர் புடிச்சுக்கிட்டு போனாங்கல்ல, அவரும் அவரோட பாசும் தான்.
You are anti Indian.
மாமா, அண்ணன் தம்பி சும்மா தக தகன்னு ஊருக்கு அனுப்புற மாதிரி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒத்துமையா இருக்கிறது பிடிக்கல. பொண்டாட்டிங்கிற பேர்ல உள்ள ஒருத்தைய கூட்டிட்டு வந்து மொத்தமா எங்களை பிரிச்சிடணும், அப்படிதானே? என்ன நான் சொல்றது?
Everybody was calling me Sangi.
எவனாவது வீட்டுக்குள்ள வந்தீங்க கருமாதி பண்ணிடுவேன். தம்பிங்கடா.
2024 மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும் இல்ல. 2025 மாநாட்டுல எம்ஜிஆர் அண்ணாவும், 2025 மாநாட்டுல ஜெயலலிதா இல்ல. இப்ப ஜெயலலிதா ஊழல ஒழிப்புன்னு சொல்லிட்டு ஊழல் குற்றவாளியாக சிறைக்கு போன ஜெயலலிதாவை எடுத்து படமா வச்சு நீ எப்படா ஊழல ஒழிப்ப
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
டெய்லி பொண்டாட்டிட்டு அடி வாங்குறான்றதுக்கு அந்த லூசும்பியா நீ?
அப்புறம் என்ன, அவன சுதந்திர போட தியாகியா ஜெயலலிதா? சுதந்திர போட தியாகியா ஜெயலலிதா?
ஜானி, போதும் போதும். கொலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கொலைக்கல, கெட்ட வார்த்தையிலே ரொம்ப கேவலமா உங்களை திட்டுது.
வெல்வதற்காக இதனால தான் சொல்றோம். ஊழல் பண்ணாங்க, ஊழல் ஆட்சி அதிமுக ஆட்சி, ஊழல் ஆட்சி அதிமுக ஆட்சி.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிச்ச லாட்டரி சீட்ல சம்பாதிச்ச ஆதவர்ஜுனா வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிக்க போறீங்க.
சார் ரொம்ப போடாது சார், எனக்கு கூச்சமா இருக்கு.
ஆதவர்ஜுனா சொல்றாப்புல, ஊழல் வேணான்னு சொல்லல, யாரையும் சாகடிக்காம ஊழல் பண்ணுங்க.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
சரி சரி,
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
8:45க்கு வரேன்னு சொல்லிட்டு ஏன் 8:45க்கு வீட்டுல கிளம்புறாரு? இத மாதிரி ஒரு சோம்பேறி தலைவரை தமிழ்நாடு பாத்திருக்கா? இவரு எம்ஜிஆர்.
அண்ணா சாரி, வார்த்தையில கவனமா.
8:45க்கு வருதா சொல்லிட்டு 12 மணிக்கு வந்தா என்ன பேரு? சரி, உற்சாகமான தலைவருங்க, உற்சாகமான தலைவர், உற்சாகமான தலைவர் சொல்லலாமா? பக்காமா
சாரி பிரதர்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
உங்களுக்கு தெரிஞ்சது இந்த அவதூறு தான். இந்த அவதூறு, இந்த மானு ஆமை இல்ல நான் அப்போ அம்மா அம்மா உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டம்மா. உங்களுடைய வெற்றிக்கு எனக்கு தலைவா படத்துல கொடநாட்டுல போய் மன்னிப்பு கேட்டு உங்களுடைய வெற்றிக்கு நான் அணிலா பாடுபட்டமான்னு சொன்னார. அது மாதிரியா
ரொம்ப வாடுறானே.
உலகத்திலேயே மரணம் அடைந்தவங்களை ரெசார்ட்ல வச்சு பார்த்த ஒரே ஒரு அரசியல் தலைவர் இவர்தான்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
காவலர்களுக்கு போராட்டம் பண்ண காவலர் கையை கடிச்சு வச்சிருக்காங்க. நாங்க தான் சொல்றோம், அது அணிலு, அது அணில பார்த்து பாத்திரமா நீங்க கையாளணும்னு சொன்னா அது கையை கடிச்சு வச்சு.
போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
அதுவான கடை எடுத்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில 4-5 அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடிச்சு வச்சிருக்காங்க. காவலருடைய வேலை என்பது போராட்டம் பண்ணுவதை தடுப்பது, பாதுகாப்பது அவங்க வேலை.
ஒன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா 30 பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி. இடுப்ப சுத்தி 20 ஊசி போட்டுக்கோ, இல்லைன்னா விஷம் தலைக்கேறி வெறி புடிச்சு தெருவில் போற வாரம் கடிச்சு குதிரை போற. போடா
போற வரணும்ல கடிப்பனா? அடி பாவி மவளே, நீ பார்த்த வேலை.
அடாடா, போறது போற நாய இன்னொருக்கா சூன்னு சொல்லிட்டு போ.
மறுபடியும் நானே வா.
ரசிகர் மன்றத்துல இருந்தே வருவாங்க, ரசிகர்களே வருவாங்கன்ற கட்சியில இருந்து மட்டும் வர மாட்டாங்க. ஒரு ஃபேனா தான் வந்துக்கிறோம். ஆனா எங்களுக்கு வயசு ஆனதுக்கு அப்புறம் ஓட்டும் போடும் நாங்க. இப்ப எங்களுக்கு வயசு இல்ல, ஆனா ஓட்டு போட முடியாது.
ஐயா நியாயம் தாட்டா ஜெயிக்க. ஐயா நிம்மதியா போயிட்டு வா.
ஆமா ப்ரோ, படிக்கிறோம் ப்ரோ, 12th படிக்கிறோம் ப்ரோ. ஆ லீவ் போட்டு வந்துடுறோம் ப்ரோ. ஆ ஆமா, அவ்வளோ ப்ரோ. விஜய் எங்க உயிர் ப்ரோ, எங்களுக்கு எல்லாம் தெய்வம் மாரி அவரு. கடவுளா கும்பிடுறோம் நாங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
ஸ்கூல்ல லீவ் போட்டு ஐயப்பருக்கு மாலை போட்டு நீ அங்க போறேன்னாரு. எனக்கு அவரு முக்கியம் இவரு முக்கியம்னு நான் சொல்லிட்டு வீட்டுல அவ்வளவு சண்டை போட்டு போனேன். நான் வரேன், விஜய் முக்கியம் ப்ரோ. ஐயப்பருக்கு நம்ம ஐயப்பர் தெய்வம் எப்பயாச்சும் வருஷத்துக்கு ஒரு தடவை போறோம். அவருக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போறோம் ப்ரோ. நம்ம வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்க முடியும். இவ்வளவு நினைச்சா பாத்துட முடியுமா
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
ப்ரோ? அது எப்படி ப்ரோ தெய்வமா தான் இந்த மாலை போடுவாங்க ப்ரோ? தெய்வமே இல்லையே ப்ரோ.
பிளாஷ்பேக்.
எங்களுக்கு எல்லாம் தெய்வம் மாரி அவரு.
So sad.
Bro. எங்க நாங்க தெய்வமா நினைக்கிறோம் ப்ரோ. நான் என்ன சொல்றேன்னா தெய்வமா தான் நாங்க கும்பிடுவோன்றேன், புரியலையா? அவர் இப்ப தெய்வம் இல்ல, நாங்க அவர் பார்க்கணும். வருஷத்துல எப்பயாச்சும் தான் வராரு. அதனால ஒரு தடவை பார்க்க வந்துக்கிறோம், அவ்வளவுதான் ப்ரோ.
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.